வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இயற்பெயர்களுடைய Shortcut Part-2 பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு என்னோடய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பண்ணாதவங்க. இப்போ பார்க்கலாம். துரைராசு அப்படின்னா முடி அரசன். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, ஆங்கிலேயர் காலத்தில் துரை அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. தமிழில் அரசன் அப்படிம்பாங்க. அரசன்னாலும் துறைனாலும் உயர் பதவியில் இருக்கிறவங்க தான் நம்ம அப்படி சொல்லுவோம். அப்படி மனசில் வச்சுக்கோங்க. ராஜேந்திரன் அப்படின்னா மீ ரா, மீ ராஜேந்திரனை தான் நம்ம மீரா அப்படின்ட்டு சொல்கிறோம். விருத்தாச்சலம் அப்படின்னா புதுமை பித்தன். இப்போது கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கவங்க யாருமே கொஞ்சம் புதுசாக தான் இருப்பாங்க அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. புதுமை பித்தனாக இருப்பாங்க இப்போ இருக்கிற காலத்தில். நெக்ஸ்ட்டு கல்யாண சுந்தரம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே நம்ம வாழ்க்கை எப்படி வண்ணமாக இருக்கும் அப்படின்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. இப்போது செகண்ட் வந்து ராஜகோபாலன் சுரதா. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.